Welcome to Amudha's kitchen. வாங்க கார்னும் மஷ்ரூமும் வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கெலாம் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சூடான கடாயில் நல்லா ஒரு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுக்கிட்டு ரெண்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன ஒரு சின்ன ஏலக்காய் போட்டு நல்லா பொ பொரியட்டும். தாளிச்சு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த கார்னோட பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோளம் வந்து நிறைய தாதுக்கள் நிறைந்த ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு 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 விட்டமின் உள்ள பொருள் இது. இதை நீங்கள் நல்லா குழந்தைங்களுக்கு நிறைய கொடுக்கணும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது மலச்சிக்கலெல்லாம் சரிப்படுத்தும். அதனால் இதை குழந்தைங்களுக்கு நிறைய கொடுங்க. இப்போ தங்காய த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கின உடனே கொஞ்சமாக ரெண்டு காஞ்ச பச்சை மிளகாயை வந்து கீனி வச்சுருக்கேன். நான் வந்து எனக்கு காரமாக தேவைன்ட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. பச்சை மிளகா நல்லா வந்தோடனே வெங்காயமும் அது பச்சை மிளகாவும் நல்லா வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குங்க. கருவேப்பிலையும் நல்லா வந்த உடனே நான் ஒரு ரெண்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா மஞ்சு வரட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா கிரேவி மஞ்சு வளையுதோ அப்போ தான் நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ வதங்கி வருதோ அப்போ தான் கிரேவியோட டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். எப்பயுமே ஒரு கிரேவியோ இல்லை ஒரு மீன் குழம்போ ஒரு ஒரு வத்த குழம்போ எந்த குழம்பு வச்சாலும் வெங்காயமும் தக்காளியும் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். ஏன்னா பூண்டு சேர்க்கும்போது அது அடியில் கூட கொஞ்சம் இது பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த நேரம் மட்டும் கைவிடாமல் நல்லா கலக்கி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் போட்டோடனே நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. அந்த அந்த மிளகாய் பொடியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதில் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். அதனால் எண்ணெய் பிரிஞ்சுலாம் வராது. கொஞ்ச நேரம் லைட்டாக அப்படி நல்லா வதக்கி விட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பச்சை வாடை போயிடும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க.
எனக்கு எவ் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ இல்லை கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா கொஞ்சம் கார்ன் வேகணும். நான் கொஞ்சம் ஏன்னா ஸ்வீட் கார்ன் தான் போட்டிருக்கேன், எலசாக தான் இருக்குது கார்னு. அது வேகிற அளவுக்கு வேகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அது கொஞ்சம் கிரேவியாக கிரேவியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா ஒரு ஒரு கொதி கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கூட கார்ன் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுட்டு நல்ல ஒரு குழம்பு நல்ல ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கார்ன் நம்ம சேர்க்கலாமா? இப்போ நல்லா ஒரு மூடி போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா ஓரளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இப்போ அந்த கார்ன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஒரு க ஒரு சோளக்கருத்தில் கொஞ்சமாக கார்ன் எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக போட்டு நல்லா வேக வச்சுக்கிங்க. குழம்பு நல்லா அதோட அந்த கிரே அந்த கார்னில் எப்பயுமே லைட்டாக தான் சாரம். நீங்கள் என்ன தான் அதை வேக வச்சு பண்ணாலும் அதுக்குள்ளே ஏறாது சாரம். ஆனால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் அது நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க. நல்லா வெந்த உடனே இப்போ பாருங்கள், இந்த ஓரளவுக்கு இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு அரை கிலோ மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இதையும் அதை கூட சேர்த்து செய்யும்போது சாப்பிட்றதுக்கு சப்பாத்திக்கெலாம் செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மஷ்ரூம் வந்து நல்லா கொஞ்சம் வேகணும். ஆல்ரெடி மஷ்ரூம் வேறு கொஞ்சம் தண்ணி விடுங்கிறதுனால போதும் இந்த கிரேவி. இது தண்ணி விட்டாலே இன்னும் கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் நான் தண்ணிலாம் எதுவும் விடலை. திரும்பவும் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைங்க. நல்லா வந்து கிரேவி இதாகிடும். பாருங்கள் எப்படி நல்லா கொதித்து சூப்பராக வந்துருச்சு. சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கிரேவி எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நினைக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுங்க. இந்த இடத்துல வந்து நான் கொஞ்சம் முந்திரி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முந்திரி இருக்கிறவங்க முந்திரி போடுங்க. ஆனால் எ எந்த ஒரு பொருளுக்கும் முந்திரி கொஞ்சம் அரைச்சி ஊட்டினோம்னா நல்லாயிருக்கும். அது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நான் முந்திரி பருப்பு கொஞ்சமாக அரைச்சி விட்ருக்கேன். அரைச்சி விட்டு ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். ஒரு கலர் கலரி விட்டுட்டு விடுங்க. ஒரு மூடி போட்டு வைங்க. நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அப்புறம் எடுத்து பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்குங்க. செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த கிரேவி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. பாய்.